அன்பான தமிழ் சொந்தங்களே, வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். இப்பொழுதெல்லாம் பிஜேபிக்கு எதிராக வடக்கர்கள் பொங்கி எழுகிறார்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரிஷாவில் ஒடிஷாவில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான எதிர்ப்புங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ம மம்தா பானர்ஜி சட்டப்பேரவையிலே ஓட் சோரி மோடி, மோடி சோரி, ஓட் சோரி, மோடி என்றாலே திருடன், ஓட்டு திருடன் அப்படின்னு சொல்லி சட்டசபையில் பயங்கரமாக பேசுகிறாங்க. அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா குஜராத்தில், ஏன்னா ஏற்கனவே மோடி ஆண்டு கொண்டிருந்த மாநிலம் அல்லவா குஜராத்து. குஜராத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தரப்பு பயங்கரமாக பிஜேபிக்கு எதிராக போராட்டம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முன்னாள் இராணுவர், ஏன்னா அவங்களுக்கு முன்னாள் இராணுவருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியானபடிக்க அந்த சேலரி போடுறதில்ல, சம்பளம் போடுறதில்ல. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க, சம்பளம்லாம் கம்மி பண்ணிட்டாங்க. அதனால் அவங்க ஒரு பக்கம் போராடுறாங்க. பென்ஷன்னா வந்து கரெக்டாக கொடுக்கணுமா இல்லையா? அவங்க வந்து நாட்டை பாதுகாத்துருக்குறாங்க இல்லையா, நம்மளையெல்லாம் பாதுகாத்து இப்போ ரிட்டையர்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னவோ பென்ஷனு கரெக்டாக கொடுக்கணும் இல்லையா? அதை அவங்களுக்கான சலுகைகளை கொடுக்கறதில்ல. அதனால் பயங்கரமான போராட்டம் குஜராத்தில் வெடிச்சிருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆனில் டியூட்டியில் இருக்கிற இராணுவர்களே சரியான முறைக்கு எங்களுக்கு சம்பளம் கிடைப்பதில்லை, எங்களுக்கு உணவு கிடைப்பதில்லை, ஊதியம் கிடைப்பதில்லை, இப்படி என்று எங்களுடைய அடிப்படை வசதிகள் சரியாக எங்களுக்கு கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டியூட்டியில் இருக்கிற வேலையில் இருக்கிற அனைத்து இராணுவ வீரர்களும் ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுத்து போராடி கொண்டே இருக்கிறார்கள். இனி இந்தியாவில் பிஜேபி ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்படி ஜெயித்தாலும் கூட ஓட்டு திருடி தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து பிஜேபியிட வந்து மண்டிட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா நீதிமன்றம் நீதிமன்றமும் அவங்க கையில் பிடியில இருக்குது. இந்த பக்கம் வந்தால் என்ன இருக்குது, அமலாக்கத்துறை எல்லாம் இவங்க பக்கம் இருக்குது. இவங்க யாரை கை நீட்டுறாங்களோ அவங்க போய் அவங்க வீட்டில் போய்ட்டு ரைடு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டா அங்கே போயிட்டு ரைடு பண்ண வேண்டியது. இதே வேலையில் இருக்கிறாங்க. இப்பொழுது காங்கிரஸ் தலைவர், முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி அவர் என்ன என்ன பண்ணுறாருன்னா, மிகப்பெரிய ஒரு பீகாரில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, ஓட்சோரி போராட்டத்தை வெளியே கொண்டு வந்திருக்கிறாரு. ராகுல் காந்திக்கு சல்யூட்டு உண்மையாலுமே. ஏன்னா இந்த திருட்டை வெளியில் கொண்டுட்டு வந்ததே ஏகப்பட்ட கட்சிகள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஏன் இன்னும் கேட்க போனால் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து மிகப்பெரிய இந்த இவிஎம் மிஷினுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் இரண்டு மூன்று தடவை பண்ணியிருக்காங்க, மிகப்பெரிய போராட்டம். ஆனால் இந்த சங்கிகளிடம் பணம் வாங்கி கொண்டு இந்த போராட்டத்தில் கூட கலந்து கொள்ளவில்லை சில கட்சிகள். ஏன்னா கூட்டணி கட்சிகளே, தோழமை கட்சிகளே இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிப்பது தெரிவிப்பதற்கு மறுக்குது. ஏன்னா சங்கிகளின் பணம் விளையாடுகிறது, அதனால்தான் இப்படி இப்படி ராகுல் காந்தி அவர்கள் வந்து பீகாரில் ஒரு எழுச்சிமிகு போராட்டத்தை எடுத்தார். மக்களிடையே இவர்களின் திருட்டுத்தனத்தை, இவர்களின் அயோக்கியத்தனத்தை வெளியில் கொண்டு வந்தார் ராகுல் காந்தி அவர்களுக்கு. ராகுல் காந்தி ஐயா அவர்கள் இம்முறை இந்திய நாட்டின் பிரதமராக வந்தால் கண்டிப்பாக அனைத்து மக்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும், அனைத்து பொருளாதாரங்களும் சரிவடையும், அனைத்து பொருளாதாரங்களும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கம்மியாக நம்ம நாட்டுக்கு கிடைக்கும். இப்போ வந்து பொருளாதாரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா உயர்ந்துக்கிட்டே தான் போகுது. இப்போ பெட்ரோல்னு பார்த்திங்கன்னா தனியாருக்கு போயிட்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஆயிலு இதை போல் கம்பெனி இருக்குது, பாரத் ஆயிலு இப்படின்லாம் கம்பெனி இருக்குது இந்தியாவுக்கு. அவங்க இந்தியா வாங்கி எண்ணெயை சுத்திகரித்து கொடுத்தா, கவர்மெண்ட் வாங்கி எண்ணெயை சுத்திகரித்து கொடுத்தாலே நமக்கு வந்து ப பார்த்திங்கன்னா பெட்ரோல் வந்து இன்னமும் நாற்பது ரூபா, குறைஞ்சபட்சம் நாற்பத்தஞ்சு ரூபா தான் பெட்ரோல் ரேட்டே வரும். ஆனால் இந்த மோடி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, அவர்களின் கூட்டாளிகளுக்கு, அதானி அம்பானிகளுக்கு இந்த ரஷ்யாவிடம் பேரம் பேசி அவர்களுக்கு கொடுப்பதால் இப்போ வந்து பெட்ரோல் வந்து நூறுரூபா நூற்றி பத்து ரூபா வரைக்கும் போயிடுச்சு. இப்போ வந்துங்க மன்மோகன் காங்கிரஸ் காலத்தில் பீரியடில் மன்மோகன் பிரதமராக இருந்த காலத்தில் ஒரு பேரல் நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி இருபது ரூபா, நூறு ரூபாய்க்கு கொடுத்து ஒரு கச்சா எண்ணெயை வாங்கி அதை சுத்திகரித்து இந்திய மக்களுக்கு நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்தாரு பெட்ரோல் ஒரு லிட்ரு. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனால் இப்போது இந்த அதானி அம்பானி நாற்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு தான் கச்சா எண்ணெய் ஒரு பேரல் வாங்குறாங்க. ஏன்னா மன்மோகன் சிங் காலத்தில் வந்து நூற்றி இருபது நூற்றி முப்பது ரூபாய்க்கு வாங்கினாங்க கச்சா எண்ணெய் ஒரு பேரல். ஆனால் இப்போதைய ரேட்டு கச்சா எண்ணெய் ஒரு பேரலுடைய விலை என்னன்னா வெறும் முப்பது ரூபா தான்.
வெறும் முப்பது டாலர், வெறும் முப்பது டாலர் தான். அந்த முப்பது ரூபாய்க்கு வாங்கி மக்களுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க? ஒரு லிட்ரு சுத்திகரித்து நூறு நூற்றி பத்து ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது எவ்வளோ பெரிய மோசம் இது. கண்டிப்பாக மக்களே நாம் எல்லோரும் விழித்து கொள்ள வேண்டும். ஏன்னா வடக்கில் இப்போ பிஜேபிக்கு ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரர் கூட்டத்துக்கு எதிராக மக்கள் திரும்பிவிட்டனர். மக்கள் தன்னியெழுச்சியாக எழுந்து மக்கள் போராட தொடங்கிவிட்டனர். ஏன்னா இவங்களுடைய பித்தலாட்டங்கள் எல்லாம் அம்பலமாகிவிட்டது, வெளியே வந்து விட்டது. ஆதலால் தமிழ்நாட்டு மக்கள், கேரளா மக்கள், கர்நாடக மக்கள் இவர்கள் எல்லாம் இப்போ ஆந்திரா கூட பார்த்திங்கன்னா சங்கிகளின் கூடாரத்தில் போய் சிக்கிவிட்டது. ஆதலால் இவர்களெல்லாம் தெளிவாகத்தான் இருக்கிறார்கள். வடக்கர்கள் தான் வர வர தெளிவாக ஆகிக்கொண்டே இருக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா போராட்டம் தன்னெழுச்சியாக பிஜேபிக்கு எப்போ இப்போ பார்த்தீங்கன்னா மணிப்பூரில் நேற்றைய முன்தினம் மோடி வராரு. ஆனால் மணிப்பூர் மக்கள் மோடி வருகையை கண்டிக்கிறார்கள், வன்மையாக கண்டிக்கிறார்கள், கருப்பு கொடி ஏந்தி போராடுகிறார்கள். எங்கள் ஊருக்கே நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மோடி மோடி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட இராணுவ வீரர்களை இறக்கித்தான் மணிப்பூருக்கு உள்ளே நுழைகிறார். அப்படி நுழைந்த போதும் எந்த மக்களும் வரவேற்புக்கு வரவில்லை. கடுமையான எதிர்ப்பு தான். மோடி பிஜேபி ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரர் கூட்டத்தில் இந்த நாடு பிடிபட்டு சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டு இருக்கிறது. இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டுமானால் கண்டிப்பாக இம்முறை இந்தியா கூட்டணி ஒன்றிணைந்து இன்னும் பல கட்சிகள் இந்தியா கூட்டணிக்கு வந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.